வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, இது இருக்கும் இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இது பாஞ்சாம் தேதி வரைக்கும் நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. இப்போ இப்போ பாருங்க, நம்மளுக்கு டாடா மான்சா ஒன்று வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இண்டிகா வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனர்ல இண்டிகா ஒன்று வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல. இந்த மான்சா வந்து வேற லெவலில் இருக்கு. இதுவும் சூப்பராக இருக்க வண்டி. நாளைக்கு வீடியோ பிடிக்கிறேன், இன்னைக்கு நைட் ஆயிடுச்சுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து ஷோல்டர் வீடியோ வரும். நம்ம எவ்வளோ வண்டி விற்றுருக்கோம் இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வண்டி விற்றுருக்கோம். இருபத்தி மூணு வண்டியில ஆறு பேருக்கு டீலர் கொடுத்துருக்கேன். மற்றெல்லாம் வந்து கஸ்டமர் கொடுத்துருக்கேன். கஸ்டமர் கொடுத்த வீடியோ மட்டும் இருக்கும், டீலர் கொடுத்தது இருக்காது. இதுலயே வந்து ஒரு ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. மொத்தம் இருபத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன். இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருபத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன். இருபத்தி மூணு வண்டியோட ஷோல்டர் வீடியோ வரும். ஷோல்டர் வீடியோ பாருங்க. நாளைக்கு காலையில, நாளைக்கு மதியத்துக்குலாம் நான் காலையில பிடிக்க ஆரம்பிச்சிருவேங்க. நாளைக்கு மதியம்லாம் ஷாப் வீடியோ வந்துருங்க. உங்களுக்கு ஷாப் வீடியோ வந்துடும். அதுல பாத்தீங்கன்னா டாடா மான்சா இதை அப்டேட் பண்றேன். சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட்டு, ரெண்டே ஓனரு, வண்டி வேற லெவல்ல இருக்கு. கம்மி ரேட்டுக்கே பண்ணி தரேன். ஒரு சூப்பரான வண்டி. அடுத்தது டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ப பதினேழுங்க. பதினேழு சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. ஆல்ரெடி சிங்கிள் ஓனர் வண்டிலாம் நான் நிறைய கொடுத்துட்டேன். இப்போ சிங்கிள் ஓனர்ல ஒன்று வந்திருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு. அப்புறம் ஓகே சார் சீதாதிக்குனா இன்னொரு வண்டி வந்திருக்குங்க நம்மள்ட்ட. சூப்பராக இருக்கு இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் சிங்கிள் ஓனர். ரெண்டு ஓனர் வண்டி போட்டு ஒரு நேரம் சொல்றேன் அஞ்சு மணி நேரத்துல வித்துட்டேன். இது ஒரே ஓனர், எங்க ஊர் மாவட்டமே Tiruvannamalai வண்டி. A C power steering power window எல்லாமே வந்திருக்கு. இதுவும் நாளைக்கு ஷாப் வீடியோல அப்டேட் ஆகும். நாளைக்கு ஷாப் வீடியோல புது வண்டி நிறைய அப்டேட் ஆகும். எல்லாமே பாருங்க. இந்த இண்டிகாவும் சிங்கிள் ஓனர்ல இருக்கு. அதுவும் சிங்கிள் ஓனர் தான். மான்சா ரெண்டு ஓனர்ல இருக்கு. மூணு வண்டி. அப்புறமா இன்னும் இருக்கிற பெரிய வண்டிலாம் வர வைக்கிறேன். எதோ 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 போடுறேன். இப்போதைக்கு இந்த பா பாஞ்சு நாள்ல இருபத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன். அந்த இருபத்தி மூணோட வண்டியோட வீடியோ வரும். உண்மையா கொடுக்குறேன். உண்மையான சோல்டர் வீடியோ வரும். புரியுதுங்களா? சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு சோல்டரை காமிக்காம இல்லை, நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ இருக்கும். சரிங்களா? நூறு வண்டி வித்தெல்லாம் நம்ம போடல, இருக்கிறதுனா அது போடுறோம். இருபத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன் இந்த பாஞ்சு நாளில். உண்மையாக கொடுத்தது அவ்வளோதான். அது ரெக்கார்டாக இருக்கு, நேரில் வாங்க காமிக்கிறேன். Bismillah Carsல கொடுப்போம், தெளிவாக கொடுப்போம். எல்லாமே நல்லாயிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இப்போ சோல்டர் வீடியோ பார்த்துட்டு பேசுறேன். இப்போ பாருங்க, அடுத்தது இன்னொன்று நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஈகோ வந்திருக்கு. இதுவும் போடுறேன். சிங்கிள் ஓனருங்க. வண்டி வேற லெவலில் இருக்கு. சிங்கிள் ஓனர்ல இதுவும் அப்டேட்ல இருக்கு. இப்போ எல்லாமே இது பாருங்க. அந்த இருபத்தி மூணு வண்டியில ப பதினாறு வண்டி வீடியோ வரும். ஏன்னா ஷா டீலர் கொடுத்தது போட முடியாது. நான் அவங்களும் எத்தனை போய் சம்பாதிக்கிறது எடுக்கிறாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச டீலருங்க என்கிட்ட மாசம் ஆனால் ஒரு பத்து பாஞ்சு வண்டி எடுக்கிறாங்க. மற்றது கஸ்டமர் நாற்பது வண்டிக்கு எடுக்கிறாங்க. உண்மையாக இருந்தால் மாசம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வண்டி ஐம்பது வண்டி கொடுக்குறோம். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம், தெளிவாக விடுறோம். இப்போ சோலோ வீடியோ மொத்தம் பாருங்க. ஒரு இருபது நிமிஷம் இருக்கும் வீடியோ. எல்லாமே யார் யார் என்னென்ன சொல்றாங்க கேளுங்க. கேட்டுட்டு நீங்களும் உங்க கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை போகிறோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்க நன்றி. வீடியோ பாருங்க ஃபுல்லா.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல நேற்று வீடியோ போட்டோம் பாருங்க. நேற்று போட்டது, நேற்று ஈவினிங் போட்டது, காலையிலே வந்துட்டார் நம்ம சப்ஸ்கிரைபர் சென்னையிலேருந்து. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறாங்க. அங்கேருந்து வரட்டுமே எத்தனையோ கடை இருக்குது, அதை விட்டு நம்மள்ட்ட வராங்கன்னா தெளிவாக கொடுக்குறோம். டிஎன் இருபத்தி ரெண்டு டிஏ பதினேழு முப்பத்தஞ்சு டாடா இண்டிகாவும் டிசைரும் போட்டேன். டாடா இண்டிகா முடிஞ்சிச்சுங்க. நேற்று போட்டது மறுநாள் காலையில ஒரே நாளைக்குள்ளே வித்துது. ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் என்ற வித்துறோம் வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. சிங்கிள் ஓனரு, நாலு டயர் புதுசு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தார், ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறது தான். இப்போ புக் கொடுக்குறான், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டேங்க.
நன்றி. Bismillah கார் வந்து ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். டெய்லியும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து ஒரு வண்டி பார்த்தோம். பட்ஜெட் என்னுடைய என்னுடைய பட்ஜெட் ப்ராப்ளம்னால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. மறுபடியும் நோட் பண்ணி வாட்ச் பண்ணி இப்போ Bismillah காருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நல்லபடியாக பாய் வந்து முடிச்சு கொடுத்தாரு. நான் எதிர்பார்த்த பட்ஜெட்டுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. பாய்க்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 சார்.
சந்தோஷங்களா?
சந்தோஷம், ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்ஜின் எல்லாம் செக் பண்ணிக்கிறீங்க?
பாய் கிட்ட கார் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆயில் போக எதுனா அடிக்குதுங்களா இன்ஜினில் ஸ்டிக்கில்?
எதுவும் இல்லை, எதுவும் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. செக் பண்ணோம், டெஸ்ட் ட்ரைவ் விட பண்ணோம், எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது.
அது போதும்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், வச்சுக்க நல்ல.
Thank you, thank you, thank you.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல ஆடு போடலான்னு வச்சுருந்தேன். கா நேற்று கா நைட்டு போட்ட வண்டி காலையிலே அது கொடுத்துட்டேங்க. சென்னை கஸ்டமர் எடுத்துட்டாரு. அந்த டாடா இண்டிகா வேற, அது போயிடுச்சு. இன்னொரு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரில் இன்னொரு வண்டி வந்துச்சு. அவர் டெலிவரி கொடுத்தோம், இந்த வண்டி உள்ளே வந்தது. இந்த வண்டி இப்போ அந்த வண்டிக்கு தான் வந்து அவர் காலைல கிளம்புனது. திருச்சி மணப்பாறை, இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டரில் வந்திருந்தாங்க. நடுவில் அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. சேல் ஆனாலும் நீங்கள் வாங்க, இங்கே இன்னொரு வண்டி வருதுன்னு சொன்னேன். வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க. இது ஆடே போடல, ஆடு போடாமல் அப்படியே கொடுக்குறோம். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டு, சிங்கிள் ஓனர். இதுவும் ஒரே ஓனர் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து எடுக்கிறாங்க. இந்த புக்கும் சாயும் கொடுக்குறேன், அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
சரி,
பேசுங்க சார்.
வணக்கம் சார், நான் வந்து மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சிவான், சிவில் இன்ஜினியராக இருக்கேன். Bismillah கார்ஸில் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்களுக்கு நல்ல குவாலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
எவ்ரி திங் இன்ஜின் செக் பண்ணியாச்சு, டிரைவிங் பண்ணியாச்சு, Every thing it's okay.
okay.
சரி sir, okay, thank you sir, ரொம்ப நன்றி.
Ah okay.
ஆ thank you. பேசுகிறோம் Bismillah கார்ஸ்ல ஹூண்டாய் சாண்ட்ரோ ஒன்று போகலான்னு இருந்தாங்க. டாப் மாடலு வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. த்ரீ ஃபோர் டபுள் செவன் வண்டி நம்பரும் நல்லாயிருக்கும். வண்டி க்ளீனாக இருந்துச்சுங்க, டென்ட் கிராச்சஸ் இல்லாமல், A C full cooling, power window, power steering, central lock எல்லாமே வந்துடும் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வராங்க. வீடியோ ஷாப் வீடியோ இன்னைக்கு பிடிக்கிறது நான் அதில் காமிக்கிறது. அதுக்கு முன்னே அவங்க பிடிச்சிருந்துச்சுன்னு இவங்க எடுத்துட்டாங்க வண்டி. வண்டி சூப்பராக இருந்துச்சு. புக் கொடுக்குறோம். லோ பட்ஜெட்டில் நல்லா கொடுப்பேன், அதுவும் ஏசி ஒர்க்கில் கொடுப்பேன். ஒரு வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு சேலம் கஸ்டமரு. இதை எடுக்கிறாங்க வண்டி. அதை அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி தான். இதை புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
பேசுங்க பாருங்க.
பாயோட யூடியூப் சேனல் வந்து ஒரு ஒன் இயராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சடனாக இப்போ தான் அமௌண்ட் எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் ரெடி பண்ண முடிஞ்சது. சடனாக வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஒன் மந்த்து பக்கமாக கேட்டுட்டு இருந்தேன், நல்ல வண்டியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவரு சொல்லிட்டு தான் இருந்தார். எனக்கும் டைம் கிடைக்கல. அப்புறம் இன்றைக்கி வந்து டாப் மாடலே இருந்தது, சாண்ட்ரோ மாடலு. இன்றைக்கி எடுத்துட்டேன்.
என்ன ரேட் எடுத்தீங்க சொல்லுங்க.
ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு எடுத்திருக்கேன்.
பேசி தான் நெகோசியேட் பண்ணி கொடுத்தேன். நம்ம ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு.
ஆ அது அதிகமாக தான் சொல்லியிருந்தாரு, எனக்கு குறைச்சி தான் பண்ணி கொடுத்துருக்காரு ஓனர்கிட்ட.
ம்
இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா ஓட்டி பார்த்துருக்கோம், நல்லா தான் இருக்குது.
சரிப்பா, சந்தோஷமா ஆச்சுங்க. ரொம்ப நன்றிப்பா. நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி.
இஸ்லாம் ஷாப் வீடியோ போட்டு நேற்று போட்டு இந்த ஃபர்ஸ்ட் வண்டி டெலிவரி கொடுக்குறாங்க. இன்னொரு வண்டியும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டிக்கு ஆள் வந்திருக்காங்க. இதை இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் இங்கே வந்துருவாங்க. இப்போதைக்கு ஒரு அஞ்சு மணி நேரத்துலேயே மூணு வண்டிக்கு முடிஞ்சிருக்கு. பிஸ்மில்லா காசுல ஆர்சி புக்கும் இந்த சாவியும் கொடுக்குறேன். தெளிவாக இந்த வேகனாரு லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். பக்கா கண்டிஷனு ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்தேன். எல்பிஜியோட இருக்குங்க. வேகனார் டியோ இருபத்தெட்டு இருக்கும், எஃப்சி இருக்கு, ஏழு மாதம் இன்சூரன்ஸ் இருக்கு. L P G with L P G round tank எல்பிஜியோட ஒரு லோ பட்ஜெட்டில் அஞ்சு டயர் புதுசாக இருக்கும். அதில் ஏசி ஒர்க்கிங்கு, அஞ்சு டயர் நாலு டயரும் புதுசு, ஸ்டெப்னியும் புதுசாக இருக்கும். ஆர்னிலேருந்து வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு, வண்டி எடுக்கிறாரு. இதை புக் கொடுக்குறேன், சாய் கொடுக்குறேன், கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நேற்று அட்வான்ஸ் கட்டினேன், இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துகிறேன். குடியரசு தினம் அதுவும். நன்றி.
வண்டி எப்படி இருக்குது சார்? நல்லா இருக்கா? ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
ஆ, நல்லாயிருக்கு.
ம் சரிங்க சார், ஓகே, நன்றி. வச்சுங்க. நீங்கள் என்ன ரேட் எடுத்தீங்கன்னு சொல்லிடுங்க.
ஒன்று அறுபத்தாறுக்கு எடுத்தேன் வண்டி.
சரிங்க சார், நன்றி. ஆ வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல டிஎன் இருபத்தி ரெண்டு டி நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு வண்டி நேற்று வீடியோ பிடிச்சி போட்டு பாருங்க. நேற்று சார் பார்த்தீங்கன்னா சென்னை சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. பக்கத்தில் களம்பூர்லேருந்து வராரு. ஆனால் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அதை பார்த்தோன்னே உடனே வந்து வண்டி எடுத்துட்டாரு. ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு முறை வந்தார். வந்த வண்டிலாம் சேல் ஆயிடுச்சு, கொடுத்துட்டேன். இந்த வண்டிக்கு கரெக்டாக வந்துட்டாரு. இவர் வந்துட்டு கூட ரெண்டு கஸ்டமர் தனித்தனியாக வந்தாங்க. இந்த வண்டி கொடுத்துட்டேன். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வருது சேல் ஆயிடுது. இந்த இண்டிகா நேற்று போட்டது, இண்டிகா சாண்ட்ரோ போட்டது, அதில் சாண்ட்ரோக்கும் வந்துருக்காங்க. இந்த இண்டிகா முடிஞ்சிச்சுங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. இதை எடுக்கிற சாரு அவரே சொல்லுவார், நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து நம்மள்ட்டே தான் வந்து எடுக்கிறாங்க நிறைய பேர். ரெண்டு மூணு முறை வந்து போனவர் இன்னைக்கு எடுத்தாரு. ஏன்னா தெளிவாக கொடுப்போம் எல்லா வண்டியும். அந்த புக் கொடுக்குறோம், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கிங்க.
வணக்கம். நான் பிஸ்மில்லா காருக்கு வந்தேன். ரொம்ப நாள் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச வண்டி இன்றைக்கி பார்த்தேன், ஓகே பண்ணிட்டேன். வந்த அன்றைக்கே ஓகே ஆகிடுச்சு. உள்ள கண்டிஷன்லாம் செக் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஏசியும் சூப்பராக ஒர்க் ஆச்சு. டயர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. பார்க்கவும் லுக் நல்லா இருக்குது. அவர் பேசுகிறதும் பழகிறதும் தெளிவாக பேசுனாங்க, தெளிவாக சொன்னாங்க எல்லாமே. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப திருப்தி.
சரி சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி.
பொறுப்பாச்சுங்க. டெலிவரிக்கு கூட டிரைவரை குத்து தாங்க அனுப்புகிறேன்.
ஆ டெலிவரி அனுப்புகிறாங்க.
டெலிவரி குத்து தான் இருப்போம். கரெக்டாக கொடுக்க போனாலும் தான் நம்ம டெலிவரிக்கே ஆள் அனுப்பிச்சு கொடுக்குறோம். தெளிவாக இருக்கும். பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்தால் பெஸ்ட்டாக கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. நன்றி, நன்றிங்க சார், வந்தது நன்றி.
நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல இன்னைக்கு மட்டும் நாலாவது வண்டி கொடுக்குறாங்க. காலைல இருந்து மூணு வண்டி கொடுத்துட்டேன் நான். ஒரு வண்டி டெலிவரியே கொடுத்துட்டேன், ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆச்சு, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு காலைல இருந்து. ஒரு வண்டி இண்டிகா நேற்று போட்டது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னொரு இண்டிகா வந்திருக்கு வேற சிங்கிள் ஓனர்ல. இன்னொரு இண்டிகா அதை நிற்குது பாருங்க, சிங்கிள் ஓனர்ல இப்போ தான் அப்டேட் பண்ண போறேன். அதுவும் வந்திருக்கு. விஸ்டா ஒன்று வந்திருக்கு. மூணு வண்டி கொடுத்துட்டு இதை நாலாவது வண்டி கொடுக்குறாங்க. ஐயா எங்கேருந்து வராருன்னா சேலத்துலேருந்து வராரு. அவர் அப்பா அவர் பையன் ரெண்டு பேரும் வந்தாங்க. வண்டி அவங்க மனசுக்கு பிடிச்சிச்சு, நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். நான் ஏற்காடுக்கு எத்தனை போன வண்டி தான் அவ்வளோ டாப்பாக போய் வந்துச்சு. இன்ஜின்லேருந்து எல்லாமே வண்டி. இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார். ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்ணுறது தான், கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. இந்தாங்க ஐயா, ம் பேசுங்க.
இந்த வண்டி வந்து ட என்ன வண்டி?
ஜைலோ
சைலோ வண்டி. இதை பார்த்தா எனக்கு திருப்தியாக இருந்துச்சு, வாங்கிட்டோம்.
இன்ஜின் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
எல்லாம் நல்லா இருக்குது.
ஓட்டிலாம் பார்த்துட்டீங்களா? ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
நல்லா பார்த்துட்டோம். நல்லா நல்லா இருக்கு.
சரி, பொறுப்பாக வச்சுங்க. நன்றி. ம். வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல என்ஜாய் போட்டிருந்தாங்களே, சூப்பராக இருந்துச்சு வண்டி. திருநெல்வேலி கஸ்டமர் தான், அவர் தம்பி அனுப்பிச்சு அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாரு. நேற்று மட்டும் நாலு வண்டி கொடுத்துட்டேங்க. நாலு வண்டி ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தேன். இன்னைக்கு ரெண்டு வண்டி, காலைல ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஆறாவது வண்டியாக கொடுக்குறேன். இன்னைக்கு நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆறு வண்டி கொடுத்துட்டோம். Bismillah கார்ஸ்ல கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். இதுக்கே நான் மதியத்துலேருந்து வெளியே போயிட்டேன். இந்த தானே இன்னும் ரெண்டு வண்டி சேல் பண்ணிருவேன். சாரே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்துட்டாரு. எனக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஒன்பதரை மணிக்கு எடுக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டிஎன் அறுபத்தஞ்சு டி முப்பது முப்பத்தெட்டு சரிங்களா வண்டி நம்பர். இந்த வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. ஷாப் வீடியோ போட்டு சோல்ட் ஆயிடுச்சு. போட்ட மறுநாள் காலையில அட்வான்ஸ் கட்டின வண்டி. இதை புக்கு கொடுக்குறேன். அவர் கமாண்ட் சொல்லுவார். அங்கேருந்து நம்மள்ட்ட வராங்கன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்குங்க. அதில் தான் நான் நம்பி வெயிட் பண்ணி எடுக்கிறாங்க. இதை வாங்குறாங்க. வாங்கப்பா, வாங்க வாங்க, கை வைங்க.
நீங்களும் கை வைங்க.
ம் பேசுங்க.
நான் சாப்பிடி பார்த்தோன்னு நைட்டே நான் என் தம்பி காலைல அனுப்பி வச்சேன். வண்டி பார்த்தா பயங்கர கஷ்டம், வண்டிக்கு கஸ்டமர் நிறையா இருந்தாலும் சாரை நம்பி நான் வாங்கினேன். வண்டி இப்போ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப ரொம்ப திருப்தி சார்ட்ட வண்டி வாங்கினது.
அது போதும்.
மேன்மேலும் நானும் இன்னும் நிறைய கஸ்டமர் அனுப்பணும்னு நினைக்கிறேன் சார்.
ரைட், எல்லாம் ஆண்டவன் செயல்.
ரொம்ப ரொம்ப திருப்தி. சார் மேலே வச்சு நம்பி நான் வண்டியை பார்க்கவே இல்லை. நான் சார் மேலே வச்ச நம்பிக்கையில் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை உண்டு.
ஆமாம்
வண்டி நீட்னஸாக இருக்குது சார்.
சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
எல்லாம் ரொம்ப ரொம்ப திருப்தி எனக்கு வண்டி வாங்கினதில். ரொம்ப சார்.
சார் வண்டியை பார்க்கல, அவர் தம்பியை தான் அனுப்பிச்சாரு. அவர் திருவண்ணாமலேருந்து வந்தார். ஆனால் நான் நீங்கள் ஃபோன் வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். நேரில் வாங்கினாரு. இன்னைக்கு தான் வராரு. வந்து பார்த்தா அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்றுனாரு.
வாங்க Bismillah cars வாங்க, நல்ல வண்டி திருப்தியாக வாங்கினா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், நன்றி. வச்சுங்க, பொறுப்பா வச்சுங்க சார். நன்றிங்க சார். ஆ வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல இண்டிகோ போட்டாங்களே, டிஎன் இருபத்தி ரெண்டு டிசி முப்பது தொண்ணூற்றி நாலு டாடா இண்டிகோ. நே முந்த நேற்று பிடிச்சது, நேற்று அப்லோட் ஆனது. இன்னைக்கு காலையில ஒரு நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ போட்டு. மறுநாளே வந்து சோலோட் ஆயிடுச்சு. கள்ளக்குறிச்சி தாண்டி திருச்சி கிட்ட இருந்து வந்து எடுக்கிறாங்க. என்ன ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு இவரு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன கடையா வச்சிருந்தேன் பாருங்க. அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன ஃபாலோ பண்றவரு. ஆல்ரெடி ரெண்டு முறை வந்தும் போயிருக்காரு. வண்டி சேல் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த வண்டி ஓனர்னு இண்டிகோ ஆசைப்பட்டு அவங்க எடுத்துட்டாங்க. கஸ்டமர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்ற கஸ்டமர் ரொம்ப நாளா ஃபாலோ பண்றாரு. அவருக்கு வாங்கி கொடுத்தேன். இந்த புக்கு சாய் கொடுக்குறேன். அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நான் சின்ன சேலம் பக்கத்துல இருந்து வந்தேன். பிஸ்மில்லா கார்ஸை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணேன். பிஸ்மில்லா கார்ஸில் தான் ரொம்ப நாளாக எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால எனக்கு நல்லபடியாக வண்டி முடிச்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மன திருப்திங்களா?
அங்கேருந்து மன திருப்தி.
எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
எல்லாமே செக் பண்ணி சொன்னது என்னவோ அதே மாதிரியே இருந்தது. எங்களுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்தது. எக்ஸ்ட்ரா அவங்க சொல்லாததும் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப திருப்தியா இருக்குது. பிஸ்மில்லா காரை நம்பி வந்தோம், சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் வாங்க, எல்லாரும் வந்து எடுத்துட்டு போங்க.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நன்றி. வச்சுக்கோ வச்சுக்கோ. ஓகே, நன்றி. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars பாருங்க, மாருதி ரிக்ஸ் ஒன்று வீடியோ போடலான்னு இருந்தேன். T N zero two A A T zero seven five nine வண்டி நம்பரு, ஃபுல் ஆப்ஷனு, விடிஐ வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரே ஓனர் வண்டி தான். ஆடு போடலான்னு இருந்தேன். சார் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர் தான், செய்யார் கஸ்டமரு வந்தார். அன்றைக்கி நான் இருக்குன்னு கா வேற வீடியோவில் இருக்குன்னு காமிச்சேன். அதுக்கே அன்றைக்கி அட்வான்ஸ் கட்டாரு. நாலு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் கட்டாரு. அதை ஒரே நாள் நாலு வண்டி கொடுத்தல, அதில் அஞ்சாவது வண்டியாக இதுதான் முடிஞ்சது. இந்த பதிமூணு வண்டி போய் இது பதினாலு வண்டி கொடுக்குறேன், பதினாலாவது வண்டி கொடுக்குறேன் அஞ்சாறு நாளில். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. இப்போ வீடியோ ஒன்று ஒன்று போய் எனக்கு ஷாப் அதில் பாருங்கள். இந்த வண்டி கொடுத்துட்டேன். மாருதி ரிக்ஸ் வந்தது நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, வீடியோ போடலான்னு வெயிட்டிங் இருந்தேன். அதெல்லாம் அவர் புக் பண்ணிட்டாரு. புக் பண்ணிட்டு இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாரு. அட்வான்ஸ் கட்டி மூணாவது நாள் டெலிவரி எடுக்கிறாரு. இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க கேட்டேன்.
நல்லா சிறப்பாக நாங்கள் வண்டி தேடி வந்தோம்.
இந்தாங்க இதை வாங்கிக்கிறேன். ஆ பேசுங்க சார்.
நாங்கள் தேடி வந்தோம், ஏதோ தேடி வண்டி தேடி வந்தோம். கடைசி இங்கே வரும்போது நல்லா அன்பாக அரவணைப்பாக எங்களை கூப்பிட்டு எங்களை அருமையான வண்டி எங்களுக்கு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
சரிங்க சார். இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின் எல்லாம் பக்கா இருக்குது, வண்டியும் பக்கா இருக்குது, எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
ஏசி எப்படி சார் இருக்கு? ஆ ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுற கஸ்டமர் தான்.
எல்லாம் போகலாம். ஆமாம், நாங்கள் செய்யார்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க சார். எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லிடுங்க நீங்கள்.
எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. விலையும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாரு.
சரி சார். சரிங்க சார், வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து வண்டி எடுக்கிறவங்க எடுக்கலாம் வண்டி வந்து, ஏன்னா அன்பாக கொடு கொடுக்குறாரு.
சரிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. நன்றி. வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். முந்தின நேற்று ஆடு போட்டேங்களே, டாடா இண்டிகா மூணு வண்டி போட்டேன். அதில் ஒரு வண்டி முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது வண்டி முடியுதுங்க. இந்த ஒரு ரெண்டு நாளில் ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. டிஎன் பதினொன்று ஆறு ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு இருபது வண்டி நம்பரு. அரக்கோணத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க. அரக்கோணம் கஸ்டமரு. வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. Ranipet மாவட்டம் அரக்கோணம் கஸ்டமர். வண்டி பக்காவாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரு. நம்மளை நம்பி வந்தார். சார் வந்து என்ன ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. அவர் அப்பா அவங்க பசங்க ரெண்டு பேர் மூணு பேரும் ஃபேமிலியோட வந்து எடுக்கிறாங்க. இந்த புக்கெல்லாம் கொடுக்குறோம். அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
வீடியோ எல்லாம் பார்த்து இது பண்ணேன். இப்போ இந்த வண்டி பிடிச்சிட்டு எடுத்துக்கிறேன்.
சொல்லுங்க, இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருந்துச்சு, எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லுங்க சார்.
நாய்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கேன்.
அது அரக்கோணம். சரி சார், வாங்க. நான் உங்களுக்கு காசு பேசுகிறோம். பிஸ்மில்லா காசுல டிஎன் பத்து ஏக்யூ எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு டாடா இண்டிகா போட்டாங்களே, சிங்கிள் ஓனரு. அது கொடுத்துட்டுங்க. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்தாரு. சவுதி அரேபியாவில் இருக்கார் அவர். சவுதி அரேபியாவிலேருந்து பார்த்து அவர் ஃப்ரெண்டு கும்பகோணம். ஆனால் இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கும்பகோணத்துலேருந்து இருக்காங்க. கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு அவர் ஃப்ரெண்டு. ஆனால் இவர் வண்டி வாங்குறவர் சவுதி அரேபியாவில் இருக்காரு. அவருக்கு தான் இவரும் ரொம்ப சர்வீஸ் தான், சர்வீஸ் ஆன ஆள் தான், எல்லாம்
Driver
டிரைவர்.
சப்ஸ்கிரைபர் தான், மூணு வருஷமா ஃபாலோ பண்றவங்க தான்.
டிரைவர் டிரைவர்.
இவர் டிரைவர் தான், ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஓட்டுனுங்க வண்டி ஓட்டுனுங்காரு. வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. இதை கும்பகோணம் போது சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷனுங்க. நம்ம ஒரு ஓனர்னா ஒரு ஓனர்னு கொடுப்போம். நம்ம என்ன இருக்கோ அது தெளிவாக காமிச்சிருவோம். வண்டி தெளிவாக ரேட்டும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக்கு சாவிலாம் கொடுக்குறேன். அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க.
ம் சரி. என்ன வணக்கங்க.
என்னென்ன பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ப பதினாறு மாடலு, ஒரே ஓனரு, கம்மி ரேட்டுக்கு எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
இன்ஜின் எப்படி?
இன்ஜின் எல்லாம் கண்டி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது.
ஏசி ஒர்க்கு?
ஏசி ஒர்க்கும் நல்லா இருக்குங்க. நாலு டயரு ஒரிஜினலு.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு கும்பகோணத்துலேருந்து பத்தொம்பது கிலோமீட்டர் குடவாசல்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
டிரைவராக தான் இருக்கேன் நான் உங்களுக்கு. ஆமாம், நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க.
யார் சொல்லி வந்தீங்க, யாருக்கு ஏற்ற மாதிரி?
ஃப்ரெண்டு அவங்களும் ஒரு ஃப்ரெண்டு தான் எங்களுக்கு ஆகிட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ரொம்ப நன்றி.
நாங்களும் ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அவரு.
ஆமாம், கார் வாங்க வந்து அவங்களும் ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. நாளைக்கு ஏதோ ஒரு ஒன்று தான் வந்து நாங்கள் செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. ஏதோ ஒரு இதுக்கு நல்ல விதமாக நாங்கள் தேடி வருவோம் மற்ற வண்டி வாங்கிறதுக்கு.
சரி சார், வாங்க, கண்டிப்பாக வாங்க.
ஆ போயிட்டு வரேன்.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. இதாங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணாவது வண்டி கொடுக்குறாங்க. இன்னைக்கு பத்தாம் தேதி இந்த மாதமே இது பதிமூணாவது வண்டி டெலிவரிக்கு போகுது. இப்போ ஷாப் வீடியோ வரப்போகுது. இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் ஷாப் வீடியோ போடுவேன், அதில் பாருங்க எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும், சுத்தமாக கொடுக்குறோம். வித்துது பிஸ்மில்லா காசுக்கு வந்தால் கால் பண்ணிட்டாங்க. இந்த சவுதி அரேபியாவிலேருந்து பார்த்து இந்த கும்பகோணத்துல அனுப்பிச்சு எடுத்துட்டாங்க. இதே மாதிரி வீடியோ போடுறேன், வந்து பாருங்க. அதை வந்து எடுத்துட்டாரு அவரும், தெளிவாக இருந்துச்சு.
வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா எடுத்ததுக்கு. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். பிஸ்மில்லா காசுல மாருதி ஓம்னி போட்டு பாருங்க. நேற்று ஷாப் வீடியோவில் காமிச்சது. நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி அட்வான்ஸ் வச்சு இது டெலிவரி, அது மூணாவது வண்டி கொடுக்குறேங்க. நேற்று போட்டு ரெண்டு வண்டி முடிச்சுட்டேன், இது மூணாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். வண்டிலாம் குவாலிட்டினா கரெக்டாக இருக்கும். இது கள்ளக்குறிச்சிலேருந்து வராரு, ரொம்ப வருஷமாக என்ன ஃபாலோ பண்ணுறாரு. நான் வெளியே போயிட்டு இருந்தேன், சார் ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டாரு. இந்த அஞ்சு ஆறு மணி தான் வந்து எனக்காக வெயிட் பண்ணாரு. வெயிட் பண்ணதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புக் கொடுக்குறேன், பேசி வாங்கி கொடுத்துட்டேன். வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. தமிழ்நாட்டில் இந்த மாடல் வந்து யாரும் கம்மியாக கொடுக்கல. நீங்கள் சர்ச் கூட பண்ணி பாருங்க. எல்பிஜியோட இருக்கிற வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸும் இதில் இன்ச்சு கரண்ட்ல. இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க. ம் வாங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. நான் காலைல ரெண்டு மணிக்கு வந்தேன். ரெண்டு வருஷமாக அவரை டா ஃபாலோ பண்ணிடுறேன் அந்த வண்டியை. காலைல ரெண்டு மணிக்கு வந்தேன், வெளியில் போயிட்டு ஆறு மணிக்கு வந்தாங்க. இதுக்கு மேலே ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க அந்த வண்டியை. நான் நின்று எடுத்துனே போய் ஆகணும், உட்காந்துருந்து எடுத்துன்னு போகிறாங்க அந்த வண்டியை.
சரி சார், ரொம்ப
ரொம்ப சந்தோஷம்.
வண்டி
வண்டி
சந்தோஷம்.
சந்தோஷம், வண்டி
திருப்தியா?
நல்லபடியாக வச்சுங்க வண்டி.
திருப்தியா?
திருப்தியா உங்களுக்கு?
ஆமாம், வண்டி திருப்தி.
சரி சார், நல்லபடியாக வச்சுங்க. சந்தோஷம்.
ஆ சார்.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். பிஸ்மில்லா காசுல பாருங்க, நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, மொத்தம் நாலு வண்டி போயிடுச்சுங்க. நேற்றுல கா நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணேன். இன்னைக்கு உள்ள நாலு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். ரெண்டு வண்டி அட்வான்ஸு, ரெண்டா ரெண்டு வண்டி டெலிவரிங்க. மாருதி ஈகோ போட்டாங்களா, ட்ரிபிள் நைன் சிக்ஸ் ஃபேன்சி நம்மளோட. இவங்க பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்து எடுக்கிறாரு. காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம தொடரானா கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். அதனால தான் அங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. தெளிவாக இந்த வண்டி இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டோன்னே ஏசி கூலிங் வரும், பக்கா இருந்துச்சு. ரேட்டை ரெகர்ஷல் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் புக்கு கொடுக்குறேன். ஒரு கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கி.
வண்டி பார்த்ததெல்லாம் சொல்லுங்கள். இன்ஜின் பார்த்தது அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்களா வண்டி செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா இன்ஜின் நல்லா பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது.
ஏசிலாம் எப்படி இருக்கு?
டயர் எல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. ஓட்டும் போதும் வண்டி நல்லா ஸ்மூத்தாக தான் போகுது. எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
ஏசி
பிரேக் கண்டிஷன், ஏசி கண்டிஷனும் ஏசி கண்டிஷன் போட்டதும் அடுத்து ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் கூலிங் நல்லா அதிகமாக வருது. பிரச்சனை இல்லாமல் வண்டி
சரி,
திருப்திங்களா வண்டி?
இந்த வண்டிக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது சார் வண்டி எடுத்தது.
திருப்திங்களா? ஒரு என்ன பேக்கரிக்கு தான், பேக்கரி ஐட்டம் தான் செய்கிறாங்க. ஒரு சின்ன பிஸ்னஸ்க்காக எடுத்துன்னு போறாரு. நல்லபடியாக வச்சுக்கிட்டா வச்சுங்க. நன்றி.
நன்றி.
வணக்கம்ங்க. நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah காசுல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு இந்த அஞ்சாவது வண்டி கொடுக்குறேங்க. நேற்று நாலு வண்டி வித்துட்டேன். இந்த அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். டிஎன் பதினொன்று கியூ எழுபத்தி ஒன்பது ஜீரோ ஒன்பது ஷாப் வீடியோக்கு முன்னாள் போட்டு பாருங்க. அதை பார்த்துட்டு அன்னைக்கு மறுநாள் காலையில வந்து இவர் அட்வான்ஸ் கட்டிட்டாரு. சார் ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. சென்னையில இருந்திருக்காரு. அவர் பொண்ணுக்கு பர்த்டே பர்த்டே கிஃப்டா அந்த வண்டி எடுக்கிறாரு. அவர் பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக. அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க பொண்ணும் நல்லா இருக்கணும், பசங்க எல்லாம் ஃபேமிலியே நல்லா இருக்கணும். இந்த வண்டி எடுக்கிறாங்க சென்னையிலேருந்து வந்து. சென்னையிலேருந்து நம்மள்ட்ட வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். என்ன வண்டியில குறைய குறைய சொல்லிடுவேன், நல்லது என்னவோ நல்லதும் சொல்லிடுவேன். தரமாக கொடுத்துருவாங்க. பேசி கஸ்டமர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கி வாங்கிக்கம்மா,
அங்கே பாருங்க.
பேசுங்க சார்.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்து வரோம். ஆக்சுவலாக சாரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே வந்து சாரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்,
அவருடைய ஜென்யூனான பேச்சு அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. நான் இங்கே வந்து பார்த்தேன் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை விட வண்டி குவாலிட்டியாக இருந்தது. ஆக்சுவலாக அவர் வீடியோவில் என்ன சொன்னாரோ அதை விட ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருந்ததை கண்டி மைனஸில் இல்லை. அவர்கிட்ட வண்டி எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நம்ம கையில இல்லை, எல்லாம் ஆண்டவன் கையில இருக்கு.
கண்டிப்பாக சார்.
இந்த வண்டி உனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காரு.
சரி சார், பொறுப்பாக வச்சுங்க. நல்ல வண்டி மிஸ் நல்லா வச்சுங்க, சரிங்களா?
சரி
ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்ணுற ஃபேமிலி.
சாரா வச்சுக்கணும் வண்டியை பொறுப்பா.
அவங்க நான் என்ன நான் வீடியோ போட்டேன்னு எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க. அவங்க மேடமும் எல்லாமே சொன்னாங்க. சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க பொண்ணு பர்த்டேக்காக வந்து எடுக்கிறாங்க. விஷ் பண்ணுறவங்க விஷ் பண்ணுங்க கமான்ல. அவங்க பொண்ணு பர்த்டேக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி. இந்த வண்டி போயிடுச்சு இப்போதைக்கு டாடா இண்டிகா இல்லை, வந்தால் அப்டேட் பண்ணுறேன் பாருங்க. நன்றி. வணக்கம்ங்க. நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah காசுல நேற்று போட்டாங்களா மாருதி ஈகோ.
வேற லெவல்ல இருந்துச்சுங்க வண்டி. வண்டி ஷோரூம் கண்டிஷனு. கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். ஏன்னா குவைத்தில் இருக்காரு, குவைத்தில் வெளிநாட்டுல இருந்து அங்கேருந்து கால் பண்ணி அவர் மச்சான் தான் வந்து எடுக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், தஞ்சாவூரே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் வரும். முந்நூறு கிலோமீட்டர்ல வந்திருக்காரு. ஆனால் ஃபாரின்ல அங்கேருந்து பார்த்துட்டு அவங்க சொல்லி இவங்க எடுக்கிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் சென்னையிலேருந்து இதுக்கு வந்துருக்காங்க. ஆனால் வண்டி முடிச்சுட்டேன், கொடுத்துட்டேன். பக்காவாக இருந்துச்சுங்க ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்ஜின் நாய்ஸே கேட்காது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இங்கே நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். நம்ம சப்ஸ்கிரைபுக்காக அப்படி தான் பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு மூணாவது வண்டி கொடுக்குறேன். மதியம் ஒரு வண்டி கொடுத்துட்டேன், காலையிலேயே ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது மூணாவது வண்டி இப்போ டெலிவரி ஆகுது. இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
Good evening friends. இன்றைக்கி வந்து நாங்கள் மாருதி ஈகோ எடுத்திருந்தோம். இது ஒரு ஒன் வீக்காக பிளான் இருந்துச்சு. எங்களோட மச்சான் தான் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இப்போ குவைத்தில் இருக்காங்க. அவங்க தான் பிஸ்மில்லா கேப்ஸை பற்றி சொல்லியிருந்தாங்க. வந்து பார்த்தோம், இங்கே ஏகப்பட்ட வண்டி இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து நல்லா வேல்யூபிளாக தான் இருக்குது. ஓகேங்களா? வண்டியை நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து இங்கே ட்ரை பண்ணலாம். நல்லா பெஸ்ட்டாகவும் எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? Thank you friends.
சரிப்பா, சந்தோஷமா வச்சுங்கப்பா.
Thanks. நல்லதுண்ணா.
தேங்க்யூப்பா.
வரேண்ணா, போய்ட்டு வரோம்.
ஓகே thank ம் இப்போ இவ்வளோ நேரம் என்னை மதித்து ஒரு இருபத்தி மூணு நிமிஷம் என்ன இந்த வீடியோ பார்த்தீங்க. பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கும் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோலாம் நாளைக்கு பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்துடும். மான்சா, இண்டிகா, ஈகோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிகோ எல்லாம் வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்களாம் நிறைய வந்திருக்கு. பிஸ்மில்லா காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். வீடியோ ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போட்டு குரூப்பில் சேருங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கீழே தெரியும், triple nine double four double nine six four eight. அந்த நம்பருக்கு ஹாய்னு போட்டாலே நாங்களே குரூப்பில் சேர்த்துருவோம். அடுத்தது அந்த நம்பர் போட்டு யூடியூப்ல பார்த்து பிஸ்மில்லா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நன்றிங்க. நல்ல வண்டி கொடுப்போம், நல்ல இன்ஜினை கொடுக்குறேன், நல்ல பொருள் கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. நாளைக்கு ஷாப் வீடியோ வரும், பாருங்க. நன்றிங்க.